குறுகிய நேரத்தில் அதிக மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் பதிவாக போகுது. ஓரிரு நாட்களிலேயே நமக்கு வந்து இருபது சென்டிமீட்டர்ல இருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான எல்லா சாதகமான சூழ்நிலையும் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் கடுமையான கனமழை பெறும், எந்தெந்த மாவட்டங்கள்ல மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்களாக நம்ம பார்க்கப்படுது. பல மாவட்டங்கள், பல கடலோர பகுதிகள் ரொம்ப கடுமையான மழை பொழியும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களாகட்டும், வட தமிழக கடலோர மாவட்டமாகட்டும், அனைத்து பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை என்பது உறுதியாகி இருக்கிறது. எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும், எத்தனை நாட்களுக்கு மழை பெய்யும், புயலுக்கான வாய்ப்பு இருக்குமா, காற்றுடைய வேகம் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும் என்பது எல்லா தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போயிடாதீங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த, நீங்க வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசா பார்க்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸுமே சேல் ஆயிட்டு இருக்கு. இந்த பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு, ஸ்டோர் லிங்க் இருக்கு. மறக்காம போய் கிளிக் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நம்ம சேனல்லையும் ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதன் மூலியமாவும் நீங்க பொருட்கள் வாங்கி கொள்ளலாம். செவன்டி பர்சன்ட்ல இருந்து நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரைக்கும் உங்களுக்கு அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் ஜனவரி மாதத்தில் வரலாறு காணாத மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே இருக்கதாங்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜனவரியில வெள்ளம் வருமா, அடையாங்க நீங்க வேற, அதெல்லாம் ஒண்ணும் வராதுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா சொல்றோங்க, மிக கனமழையிலிருந்து அதி கனமழையானது உறுதியாக பதிவாகும். நம்ம ஏதோ நேற்றைக்கோ இன்றைக்கோ வந்து திடீர்னு கனமழை நம்ம சொல்லலை. பல நாட்களாக இந்த தேதி வந்து முன்னறிவிக்கப்பட்ட தேதிகள், இதெல்லாம் வந்து ஏற்கனவே சொன்ன தேதிகள் தான், முன்னறிவிக்கப்பட்ட தேதிகள் தான். தற்செயலாக பெய்யக்கூடிய அல்லது தற்செயலாக வரக்கூடிய மழை கிடையாது. எல்லாமே உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பதாகவே எப்போது எந்த தேதிகள்ல மழை வரும் என்பதெல்லாம் நம்ம தெளிவா சொல்லிடுறோம். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. எல்லா நாளும் ஒரே மாதிரியே வானிலை இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல மாறும். இன்றைக்குமே கூட நமக்கு சில மாவட்டத்துல பரவலாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நேற்றைய தினங்கள்ல தென் மாவட்டங்கள்ல சில பகுதிகளில் லேசான மழையும் பதிவாகியிருக்கு. கண்டிப்பா நம்ம பார்க்க போறோம். இந்த மிக கனமழை, அதி கனமழை எப்போது வரும், தேதிகள் மறக்காம குறிச்சிக்கோங்க. வருகிற ஜனவரி ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் கடலோர மற்றும் டெல்டாவில் அதி கனமழையானது தீவிரமடையும். வருகிற ஜனவரி ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவும் அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளிலும் இந்த மழை பொழிவானது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மாவட்ட வாரியா பார்க்க போறோம். எந்தெந்த மாவட்டத்துல ஆபத்துகள் இருக்கு, அதாவது அதி கனமழை, மிக கனமழை, தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு, இந்த மாதிரி எந்தெந்த மாவட்டத்துல மிக கடுமையான மழை இருக்கும், ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கிறத இப்ப மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நன்னிலம் உள்ளிட்ட இடங்களில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது பதிவாகும். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், பாபநாசம், ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை உள்ளிட்ட தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது தஞ்சாவூர் முழுவதுமாகவே தீவிரமடையும். ஒன்பது, பத்து, பதினொன்று, அதுக்காக தான் தேதிகள் தெளிவாக சொல்லிட்டோம். திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் பலத்த மழைக்கான வாய்ப்பு. அடுத்தது அரியலூர் மாவட்டம், இங்க கூட மழை இருக்குங்க. ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அரியலூர் மாவட்டத்தில் மிக கனமழை தீவிரமடையும். பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கடுமையான கனமழை வாய்ப்பு. திருச்சிராப்பள்ளி, தாத்தையங்கார்பேட்டை, ஸ்ரீரங்கம், மணப்பாறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழைக்கான வாய்ப்பு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லால்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குறிப்பாக அந்த திருச்சிராப்பள்ளி டவுன் பகுதிகளிலும் அதிக மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இலுப்பூர், அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். புதுக்கோட்டை முழுவதும் பரவலாக பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, பண்ருட்டி, நெய்வேலி, வடலூர், விருத்தாச்சலம், பெண்ணாடம், திட்டக்குடி, வேப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காட்டுமன்னார் கோயில், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. அதனால எல்லா இடங்களும் கடலூர் முழுவதுமாகவே நீங்க மழை பொழிவை வந்து எதிர்பார்க்க முடியும். அநேக பகுதிகளில் கடலூர் மாவட்டத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் மிக கனமழையாக தான் இருக்க போகுது, மாற்று கருத்து இல்லை. விழுப்புரம் மாவட்டம் மயிலம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள், விழுப்புரம் மாவட்டத்துல தெற்கோயிலூர், மடப்பட்டு, மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அந்த விழுப்புரம் முழுவதுமாக, குறிப்பாக அந்த கோலியனூர் பகுதிகள், விழுப்புரம் மாவட்டம் அந்த கோலியனூர் பகுதிகளிலும் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கடுமையான கனமுதல் மிக கனமழை. பள்ளிகள் விடுமுறையில நம்ம நிறைய பார்க்க போறோம். வரக்கூடிய நாட்கள்ல பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வர ஆரம்பிக்கும். பள்ளிகள் விடுமுறை நம்ம வந்து பொங்கலுக்கு முன்னாடியே லீவ் கொடுத்துருவாங்களா ப்ரோ அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஒன்பதாம் தேதி எங்களுக்கு ஸ்கூல் இருக்கு ப்ரோ, கன்ஃபார்ம் லீவா அப்படிலாம் வந்து சில பேர் வந்து கமெண்ட்ல போடுறீங்க. ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி சனிக்கிழமை கூட எங்களுக்கு ஸ்கூல் வைக்கிறாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதனால வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகவே இருக்கு. அதனால பொங்கல் பண்டிகை இன்னொரு பக்கம் நமக்கு ஒரு பத்து நாள் லீவ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு கனமழை மற்றும் மிக கனமழை காரணமாக இன்னும் சேர்ந்து உங்களுக்கு கூடுதல் விடுமுறை அப்படிங்கிறதும் இந்த வருஷம் வர காத்திருக்கிறது.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள் முழுவதுமாகவே கன முதல் மிக கனமழை பெய்யும். இங்க வந்து அதி கனமழை இருக்காது, கன முதல் மிக கனமழையா இருக்கும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அந்த மேல்மருவத்தூர், மகாபலிபுரம், ம மரக்காணம், மதுராந்தகம் இது போன்ற பல இடங்களிலும் கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்க முடியும். ஒரு மழைக்காலம் மீண்டும் நமக்கு தொடங்க இருக்கிறது. ஒரு பருவமழையினுடைய தீவிரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததா நம்ம விழுப்புரம் மாவட்டங்களிலும் பலத்த மழை பொறு பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும் மாவட்டம் முழுவதுமாக. அடுத்து வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், காட்பாடி பகுதிகள், குடியாத்தம், காட்பாடி. அதைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை, ஆம்பூர் உள்ளிட்ட இடங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறிப்பாக வடக்கு பகுதிகள் முழுவதுமாக மழை கிடைக்கும். போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி, செங்கம் உள்ளிட்ட இடங்கள், கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, சோமஸ்பாடி, ஜமுனா மரத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையாக தீவிரமடையும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அநேக இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட தியாகதுர்க்கம், சின்னசேலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமுதல் மிக கனமழையாக வெளுத்து வாங்க வாய்ப்பு. இப்போ எந்தெந்த மாவட்டங்களை நம்ம அறிவிப்புகளை கொடுத்திருந்தோமோ அந்த பகுதிகள் முழுவதுமாக மிக கனமழை முதல் அதி கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அறிவித்த மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் பொங்கல் முடிந்தவுடன் படிப்படியாக வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம்லாம் மழை எதிர்பார்க்க வேண்டாம். இந்த பொங்கல் நாட்கள் வரைக்கும் தான் நமக்கு மழை. அதன் பிறகு படிப்படியாக மழை குறைந்து அப்புறம் மிதமான மழை மட்டுமே அவ்வப்போது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். நம்ம சேனல்ல ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சீக்கிரமா போய் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே கூப்பன் கொடுத்துருக்குறோம். இந்த பொங்கலை முன்னிட்டு எல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம மறுபடியும் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய பொருட்களை refrigerator, washing machine, room heater, water heater, iron box, tiffin box, lunch bag, school bag, college பேக்னு ஏகப்பட்ட பொருளில் உங்களுக்கு குறைந்த விலையில ரொம்ப டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம அதிகமாக நம்ம கொடுத்துருக்குறோம். சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்டோர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்லையும் கொடுத்துருக்கோம் நண்பர்களே.